நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று நம்முடைய பங்கு தந்தை அவர்கள் அஹ், சிறப்பாக தொடர்ந்து பணியாற்றி வருகின்றார். நம்முடைய ஆன்மீக தந்தை சொன்னது கூறியது போல இது ஒரு கடவுளின் திட்டம், இறைவனின் திட்டம். நமது பங்கை முதன் முதலாக அவருக்கு தேர்வு செய்து நம்முடைய பங்கு தந்தைக்கு கொடுத்துள்ளார்கள். இது இறைவனின் ஒரு திட்டம். இந்த நிறைவான இந்த பங்கு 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 தந்தை அவர்களை நம்மை சிறப்பாக வழி நடத்தினார்கள், தொடர்ந்து வழி நடத்துவார்கள். நம்முடைய ஆன்மீக தந்தையும் அதே போன்று நம்முடைய மண்ணின் மைந்தர்கள் அனைவருடைய ஆலோசனைப்படியும் நம்முடைய பங்கு தந்தை நம்முடைய பங்கு மக்களுக்கும் நம்முடைய பங்கிற்கும் நிறைவான வளர்ச்சியை கொடுப்பார்கள். இறைவன் சிறப்பாக அவருடைய தொடர்ந்து இறைப்பணிகளை நிறைவேற்றிடவும் தொடர்ந்து ஆற்றிடவும் அவருக்கு நிறைவான ஆசிரியர் வேண்டியும் இந்த நேரத்தில் நம்முடைய பங்கு தந்தை அவர்களோட இந்த பிறந்த நாளை நிறைவாக கொண்டாடுவோம். கேக்கு வெட்டி. இதற்கு முன்முயற்சி எடுத்த அதே போன்று நம்முடைய ஆன்மீக பங்கு தந்தை அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக்கொள்வோம். அதே போன்று நம்முடைய மண்ணின் மைந்தர் அவரும் அதே போன்று மண்ணின் மைந்தர் மற்றும் நம்முடைய பங்கு தந்தை அனைவரின் சார்பாகவும் தற்போது நம்முடைய பங்கு தந்தைக்கு வாழ்த்துகின்றார். நன்றி. அதே போன்று நம்முடைய பங்கு தந்தை தற்போது கேக்கு வெட்டி இந்த சிறப்பான நிகழ்வை நன்றி சொல்ல. அதே போன்று நிறைவாக அஹ், நம்முடைய மண்ணின் மைந்தர்கள் அதே போன்று.